நமஸ்கர் தோஸ்தோ, எங்கள் வாஸ்து குறிப்புகள் சேனலுக்கு மீண்டும் வருக. பண்டைய ஞானத்திற்கான உங்கள் இறுதி இலக்கு நவீன அதிர்வுகளை சந்திக்கிறது. இன்றிரவு தீபாவளி பருவத்தின் மாயாஜால ஒளி தொடங்குகையில், செழிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான தங்க நுழைவாயிலான தந்தேராசின் மயக்கும் உலகில் நாம் ஆழமாக மூழ்கிவிடுகிறோம். உங்கள் வீட்டை செல்வத்தை ஈர்க்கும் அதிர்வுகளால் எவ்வாறு நிரப்புவது, உங்கள் குடும்பத்தை மறைக்கப்பட்ட அண்ட தடைகளிலிருந்து பாதுகாப்பது மற்றும் வேதங்களிலிருந்து நேரடியாக அந்த தெய்வீக வைத்தியங்களை திறப்பது எப்படி என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருந்தால், பின்னர் தயாராகுங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவில் உங்கள் தந்தேராஸ் இரவை நல்ல அதிர்ஷ்டத்தின் முழுமையான சக்தியாக மாற்றுவதற்கான அனைத்து புனித தந்திரங்களையும் சடங்குகளையும் நான் வெளிப்படுத்துகிறேன். யாம் தீபம் ரகசியங்கள் முதல் ராசி ஸ்மார்ட் ஷாப்பிங் ஹேக்குகள் மற்றும் உங்கள் விதியை திருப்பக்கூடிய மந்திர மந்திரங்கள் வரை, லட்சுமி உங்கள் கதவை தட்ட வைக்கும் ஒரு விளையாட்டை மாற்றும் குறிப்புக்காக இறுதி வரை காத்திருங்கள். நீங்கள் இங்கு புதியவராக இருந்தால், அந்த சந்தா பொத்தானை அழுத்தி மணியை அடிக்கவும். அதனால் உண்மையில் செயல்படும் திருவிழா ஹேக்குகளை நீங்கள் ஒருபோதும் தவறவிட மாட்டீர்கள். இந்த திரையோதஷியை சில தீவிரமான பிரகாசத்துடன் ஒளிரச் செய்வோம். தந்தேராஸ் இந்து சந்திர நாட்காட்டியின்படி கார்த்திகை மாத கிருஷ்ண பக்ஷத்தில் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஐந்து நாள் தீபாவளி பண்டிகைகளை கொண்டாடும் மங்களகரமான மாலை பொழுது. வெறும் மின்னும் கொள்முதல் மற்றும் பண்டிகை விளக்குகளின் இரவு மட்டுமல்ல, புராணங்கள், வாஸ்து கொள்கைகள் மற்றும் மந்திர சாதனா ஆகியவற்றைக் கலந்து, குடும்பத்தை அண்ட தோஷங்களிலிருந்து பாதுகாக்கும் தொடர்ச்சியான தந்திரங்கள் மூலம் செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் அகால துன்பங்களிலிருந்து பாதுகாப்பிற்காக தெய்வீக சக்திகளை அழைக்க ஒரு ஆழமான வாய்ப்பாகும். அந்தி சாயும் முன் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்யும் அடிப்படை தந்திரத்துடன் தொடங்கி, அனைத்து மூலைகளிலும் கல் உப்பு கலந்த கங்காஜலை தூவி, ஸ்வஸ்திகாக்கள் மற்றும் லட்சுமியின் கால்தடங்களின் சிக்கலான ரங்கோலி வடிவமைப்புகளை வாசலில் வரைந்து, அதிர்ஷ்ட தேவியை வீட்டிற்குள் ஈர்க்க. இந்த செயல் இடத்தை நேர்மறை அதிர்வுகளுடன் சீரமைத்து, நிதித் தடைகளை தடுக்கிறது. சமுத்திர மந்தனின் புராணத்தில் வேரூன்றிய ஒரு தீர்வு, அங்கு இறைவன் தன்வந்திரி தோன்றினார். நித்திய ஆரோக்கியத்தைக் குறிக்கும் அமிர்த கலசத்தை தாங்கி செல்லும் கடல், லட்சுமி தேவி தொடர்ந்து மிகுதியை அளித்து, யமனின் அகாலப் பார்வையை தடுக்கும் உயிர் மற்றும் செல்வங்களின் இரட்டை கொண்டாட்டமாக தந்தேராசை மாற்றியது. யாம் தீபம் மூலம் தென்மேற்கு மூலையில் கடுகு எண்ணெய் தியாவை தெற்கு நோக்கி ஏற்றி, மரணத்தின் இறைவனை திருப்திப்படுத்தவும், அனைத்து வீட்டு உறுப்பினர்களுக்கும் நீண்ட ஆயுளை உறுதி செய்யவும். பதின்மூன்றாவது நாளில் தனது விதியின் மரணத்தைப் பற்றி ஜோதிடரால் முன்னறிவிக்கப்பட்ட ஒரு அர்ப்பணிப்புள்ள மகனின் கதையால் விளக்கப்பட்ட ஒரு தந்திரம், விதியை விஞ்சும் ஒரு விளக்கை ஏற்றி, செழிப்புடன் வாழ்ந்தது. இன்று குடும்பங்கள் நுழைவுப் பாதையில் பதின்மூன்று தியாக்களை பிறை வடிவத்தில் வைக்க தூண்டியது. ஒவ்வொன்றும் எள் எண்ணெய் மற்றும் ஒரு சிட்டிகை கருப்பு டில் மூலம் எரிபொருளாகக் கொண்டு, கர்மக் கடன்களைக் கரைத்து, தடையற்ற ஆயுளை அழைக்க இருபத்தொன்று முறை ஓம் யம் ராஜாப்யோ நமக என்று உச்சரித்தது. பூஜைக்குப் பிறகு கருப்பு எள் விதைகள் மற்றும் இரும்பு ஆணிகளை பாயும் நீரில் வழங்குவதன் மூலம் மேலும் பெருக்கப்படுகிறது.
இது பித்ரு தோஷங்களை நடுநிலையாக்குகிறது மற்றும் சாத்தியமான பேரழிவுகளை நல்ல அதிர்ஷ்டத்தின் அடுக்குகளாக மாற்றுகிறது. தடையின்றி மாறுதல் காலை காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் காலை பதினொரு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரை அல்லது மாலை காலை ஐந்து மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் மாலை காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள் வரை நடைபெறும் சுப முகூர்த்தத்தின் போது செல்வத்தை ஈர்க்கும் முக்கிய தந்திரமான ஷாப்பிங். துணிச்சலான நிதி முயற்சிகளை தூண்டுவதற்காக நெருப்பு ராசிகளுக்கான தங்க நாணயங்கள் மேஷம், சிம்மம், தனுசு போன்ற உலோகங்களிலும், பூமி ராசிகளுக்கான வெள்ளிப் பாத்திரங்கள் ரிஷபம், கன்னி, மகரம் நில நிலைத்தன்மைக்காகவும், அல்லது புதுமையான வரவை வளர்க்க காற்று ராசிகளுக்கான கோமதி சக்கரங்கள் மிதுனம், துலாம், கும்பம் போன்ற உலோகங்களிலும் முதலீடு செய்வது. கிரக சக்திகளுடன் எதிரொலிக்கும் ராசி சீரமைக்கப்பட்ட கொள்முதல்களின்படி தூய்மையை குறிக்கும் பித்தளை தாமரைகளாகவோ அல்லது நவீன செழிப்புக்கான மின்னணு சாதனங்களாகவோ எது வாங்கப்பட்டாலும், பூஜை பீடத்தில் வைக்கப்பட்டு மஞ்சள் நீர் தெளிக்கப்படும்போது குபேரனின் ஆசீர்வாதங்களை கொண்டு செல்வதை உறுதி செய்கிறது. யக்ஷ மன்னரின் பாதுகாவலரை பொக்கிஷங்கள் மீது அழைப்பதன் மூலம் பன்மடங்கு வருமானத்தை ஈட்டும் ஒரு பரிகாரம், தேவையற்ற செலவுகள் மூலம் செல்வத்தில் கசிவைத் தடுக்கிறது. கருப்பு உடை அல்லது அசுப நிழல்களை அழைக்கும் ஒத்திவைக்கப்பட்ட வாங்குதல்களுக்கு எதிராக சாஸ்திரங்கள் எச்சரிப்பது போல தவிர்க்க வேண்டிய ஒரு பொதுவான ஆபத்து, மாலை பூஜையில் ஆழமாக செல்வது. விதி வடகிழக்கில் சிவப்பு ஆடை அணிந்த மேடையில் ஒரு புனித மண்டபத்தை அமைத்து, அதை நீர், சுப்பாரி, நாணயங்கள் மற்றும் துர்வா புல் நிறைந்த கலசத்தால் அலங்கரித்து, தடைகளை நீக்க விநாயகர் சிலைகள், செல்வத்திற்காக லட்சுமி தேவி, குணப்படுத்துவதற்காக தன்வந்திரி கடவுள் மற்றும் நிதி தேர்ச்சிக்காக குபேரன் சிலைகள் சூழ்ந்துள்ளதால் இந்த தந்திரம் வெளிப்படுகிறது. அங்கு ஒருவர் தெய்வங்களை பஞ்சாமிர்தத்தில் நீராடி, சாமந்தி மாலைகளை வழங்குகிறார். மேலும் கற்பூரச் சுடர்களால் சூழப்பட்ட நெய் தீபத்தை ஏற்றி, லட்சுமி ஸ்தோத்திரம் அல்லது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ லட்சுமி ப்யோ நமக என்று நூற்று எட்டு முறை துளசி மாலையுடன் உச்சரித்து, மறைந்திருக்கும் நோய்களை குணப்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் தன்வந்தரி மந்திரமான ஓம் நமோ பகவதே தன்வந்தரையே அம்ரித கலச ஹஸ்தாய சர்வ ரோக விநாசனாய சர்வ லோக ஹிதாய ஸ்ரீ தன்வந்தரி ஸ்வாஹா உடன் கலக்கப்படுகிறது. இந்த ஒத்திசைவான மந்திரம் ஒருவரின் ஒளியை தெய்வீக மிகுதியுடன் சீரமைக்கும் அதிர்வெண்களில் அதிர்வுறும் ஒரு ஒலி மருந்தாக செயல்படுகிறது. அண்டை வீட்டாரின் பொறாமையை அகற்றவும், வீட்டு நல்லிணக்கத்தை அதிகரிக்கவும் தாளமாக ஒலிக்கும் பித்தளை மணிகளுடன் ஆரத்தியில் உச்சத்தை அடைகிறது. இது பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஆனால் நீடித்த லாபங்களுக்கு முக்கியமான ஒரு நுணுக்கம். பெருமளவிலான பாதுகாப்பை நாடுபவர்களுக்கு யம்ராஜ் பூஜை என்ற இரவு நேர தந்திரம் ஒரு சக்திவாய்ந்த கேடயமாக வெளிப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு கோதுமை மாவுடன் தெய்வத்தை சித்தரிக்கும் ஒரு எளிய இயந்திரத்தை வரைந்து, இரும்பு ட்ரிங்கெட்டுகள், கருப்பு உளுத்தம் பருப்பு மற்றும் கடுகு எண்ணெயின் தியாவை வழங்கி, ஓம் யமாய நமக என்று நூற்று எட்டு முறை ஜெபித்து, குடும்ப மணிக்கட்டுகளில் கருப்பு நூல்களை கட்டுவதன் மூலம் செய்யப்படுகிறது. குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்கள் மற்றும் முதியவர்களுக்கு, விபத்துகளுக்கு எதிராக தாயத்துகளாக.
இந்த தீர்வின் செயல்திறன் திடீர் இழப்புகளை தூண்டும் சனியின் தாக்கங்களை தணிப்பதில் உள்ளது. இரவின் ஆற்றல்கள் பயத்தை வலுவூட்டப்பட்ட மீள்தன்மையாக மாற்றுவதை உறுதி செய்கிறது. காகங்கள் சனி மற்றும் பித்ருக்களின் தூதர்களுக்கு விசித்திரமான ஆனால் ஆழமான காணிக்கை மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது. அங்கு ஒருவர் நள்ளிரவில் ஒரு அரச மரத்தின் கீழ் வெல்லம் மற்றும் தானியங்கள் கலந்த லட்டை சிதறடித்து, ஏழு பறவைகளுக்கு ஓம் காக் பக்ஷாய நமக என்று ஏழு முறை முணுமுணுத்து, அதன் மூலம் செழிப்பை நாசப்படுத்தக்கூடிய மூதாதையர் அமைதியின்மையை தீர்த்து வைக்கிறது. அகால மரணங்களை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் தீர்க்கப்பட்ட கர்ம சுழல்கள் மூலம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும் ஒரு தந்திரம். ஜோதிடம் இந்த நிகழ்வுகளில் தனிப்பயனாக்கத்தை ஊக்குவிக்கிறது. நீர் ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம் முத்து கலந்த வெள்ளி வாங்குதல்கள் மற்றும் உணர்ச்சி நிதி சினர்ஜிக்காக அஷ்ட லட்சுமி ஸ்தோத்திர பாராயணங்களால் பயனடைகின்றன. அதே நேரத்தில் உலகளாவிய தீர்வான மகாமிருத்யுஞ்சய மந்திர சாதனா, வில்வத்தால் அலங்கரிக்கப்பட்ட நீர் நிறைந்த செப்புப் பானையின் அருகே கிழக்கு நோக்கி நூற்று எட்டு முறை ஜபிக்கப்படுகிறது. இது மரணத்தின் பிடியிலிருந்து வெல்ல முடியாத கவசமாக செயல்படுகிறது. அதன் எழுத்துக்கள் ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதத். நாள்பட்ட நோய்களின் கயிட்டை அவிழ்த்து, அமிர்தம் போன்ற உயிர்ச்சக்தியை அளித்து, செழிப்பின் ஆயுளை நீட்டிக்கும் ஒரு குடும்ப பாதுகாப்பு வலையை நெசவு செய்ய கூட்டாக சிறப்பாகச் செய்யப்படுகிறது. வாஸ்து ஆர்வலர்கள் தென்கிழக்கு செல்வ மூலையை ஒரு பண ஆலைக்கு அருகில் பச்சை நிற அவென்டுரைன் படிக பிரமிட்டுடன் செயல்படுத்துவதன் மூலம் இரவின் தந்திரங்களை மேம்படுத்துகிறார்கள். குங்குமப்பூ பேஸ்டில் வரையப்பட்ட குபேர யந்திர சின்னங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு நிரந்தர நெய் தியாவை ஏற்றுகிறார்கள். இது தேக்கத்தை தடுக்கும் அதே வேளையில் வரவுகளைப் பெருக்க திசை பிராணன்களை வழிநடத்தும் ஒரு தீர்வாகும். கோயில் வாசலில் தேவைப்படுபவர்களுக்கு எள் எண்ணெய் நிரப்பப்பட்ட செப்புப் பாத்திரங்களை தானம் செய்வதன் மூலம் மேலும் மேம்படுத்தப்படுகிறது. வணிக வரங்களாகவோ அல்லது சம்பள உயர்வாகவோ மீண்டும் புண்ணியத்தைப் பெற, ஓம் தன்வந்தராயே நமக என்று மூன்று முறை கிசுகிசுக்கிறார்கள். சி தேக்கமடையும் பதுக்கல் தவறை தவிர்க்கிறார்கள். ராசி சார்ந்த நேர்த்திக்காக மேஷ ராசிக்காரர்கள் விதியை ஏமாற்றி, விநாயகர் சிலைகளுக்கு அருகில் உள்ள நீரூற்றுகள் போன்ற நீர் கருப்பொருள் அலங்காரங்களைப் பெற்று, லாபகரமான ஒப்பந்தங்களுக்கான மனக்கூர்மையை அதிகரிக்கிறார்கள். ரிஷபம் வெள்ளி காற்றின் மணிகளை மணக்கும் வாழ்க்கை துணை பிணைப்புகளாக மாற்றுகிறது. மிதுனம் புதிய பூக்கள் கொண்ட வீடுகளை மலர்ந்து பூக்க வைக்கிறது. குழந்தைகளை மையமாகக் கொண்ட அதிர்ஷ்டத்தை வளர்க்கும் மண் பானைகளால் புற்றுநோய், நிதி கர்ஜனைகளை அதிகரிக்கும் மர சமையலறை பொருட்களால் சிம்மம், நறுமணமுள்ள அகர்பட்டிகளால் கன்னி, சுகாதார செல்வ விருந்துகளை சமைக்கும் எஃகு பாத்திரங்களால் துலாம், தொழில் ஏணிகளை உருவாக்கும் வெண்கல லட்சுமி சிலைகளால் விருந்து, சமூக புகழுக்கு மகுடம் சூட்டும் தங்க ஆடைகளால் தனுசு, பொது பளபளப்பை மெருகூட்டும் வெள்ளி சின்னங்களால் மகரம், தடையற்ற பாய்மரங்களுக்கு பித்தளை தடைகள் பஸ்டர்களால் கும்பம் மற்றும் செயற்கை வெள்ளி உச்சரிப்புகள் மூலம் மீனம், அடையாள குறிப்பிட்ட பெட்டகங்களை திறக்கும் ஒரு அண்ட சாவியை வாங்கவும். பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு அப்பால், நிலவொளியில் துளசி வழிபாட்டின் தந்திரம், புனிதமான செடியை நெய் விளக்குடன் மூன்று முறை சுற்றி வருவது, மஞ்சள் இனிப்புகளை வழங்குவது மற்றும் ஓம் துளசி மகாதேவாய நமக என்று உச்சரிப்பது ஆகியவை அடங்கும். இது நோய்களை விரட்டும் மற்றும் எதிர்பாராத கூட்டணிகளை ஈர்க்கும் சுத்திகரிக்கும் ஓசோனால் வீட்டு காற்றை நிரப்புகிறது. இது அண்ட வழங்குநர்களுக்கு நன்றியை குறிக்கும் வானத்தை நோக்கிய விளக்குகளின் பாரம்பரியத்துடன் ஒருங்கிணைக்கும் ஒரு தீர்வாகும். அவற்றின் சுடர்கள் தீய கண்களுக்கு எதிராக கலங்கரை விளக்கங்களாக மினுமினுக்கின்றன. தொண்டு என்பது இரவின் நெறிமுறை தந்திரத்தை உருவாக்குகிறது. அங்கு பூஜைக்குப் பிறகு ஒருவர் தானியங்கள், ஆடைகள் மற்றும் கீரைகளை அனாதைகளுக்கு பார்சல் செய்கிறார். கர்ம வரவுகளுக்காக யமனுக்கு செயல்களை அர்ப்பணிக்கிறார். அவை பாதுகாக்கப்பட்ட நீண்ட ஆயுளையும் நிரம்பி வழியும் கருவூலமாகவும். சாஸ்திர பணிவை மதிக்க அதிகப்படியான ஆடம்பரத்தை தவிர்க்கிறார். பணப்பைகளில் சிட்ரின் அல்லது தாலிஸில் பைரைட் போன்ற படிகங்களை ஒருங்கிணைத்து. ஒருவர் ரத்தின அதிர்வெண்களை வெளிப்படுத்தும் இலக்குகளை பயன்படுத்துகிறார். அதே நேரத்தில் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம போன்ற தீ அறிகுறிகளுக்கான மந்திரங்கள் உள் நெருப்புகளை பற்றவைக்கின்றன. பூமியின் அடையாளங்கள் குபேர ஸ்ரீம் ஸ்ரீம் ஓம். அதிர்ஷ்டம் காற்று அறிகுறிகளின் யக்ஷ வேண்டுகோள் ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதன்யாதி படையே தனதன்யசம்ரித்திம் மே தேகி தபய ஸ்வாஹா வாய்ப்புகளை காற்றோட்டம் செய்கிறது மற்றும் நீர் அறிகுறிகளின் ஸ்தோத்திரம் வாழ்வாதாரத்தை ஆற்றுகிறது. கிழக்கு மேற்கு நோக்கிய தூக்கங்கள் பிராணனை சீர்குலைக்கும் துரதிர்ஷ்டங்களை கண்காணிக்கும் வாசல்களை கடக்கும் கழுவப்படாத கால்கள் போன்ற இரவு நேர குழப்பங்களைத் தவிர்த்து குங்குமப்பூ பூசப்பட்ட கீர் வட்டத்துடன் இரவின் ரசவாதத்தை மூடுகிறார். உண்மையான தந்திரங்கள் விரக்தியின் மீது பக்தியில் உள்ளன என்பதை நினைவூட்ட இந்திரனின் தாழ்மையான மறுமலர்ச்சியின் கதைகளை பகிர்ந்து கொள்கிறார். இதனால் தந்தேராஸ் இரவு சாதாரண மாலைகளை நிறைவின் நித்திய வாசல்களாக மாற்றுகிறது. அங்கு ஒவ்வொரு விளக்கும் ஏற்றப்பட்டு மந்திரம் முணுமுணுக்கப்பட்டு நிலையற்ற தன்மையின் மீது வெற்றிகள், ஆபத்தின் மீது செழிப்பு மற்றும் இழப்பின் மீது மரபு ஆகியவற்றை நீட்டிக்கப்பட்ட நெசவுகளை வழங்குகிறது. தலைமுறைகளாக எதிரொலிக்கும் புனிதமான தந்திரங்களின் சிம்பொனியில் திருவிழாவின் சாரத்தை இணைத்து, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அனுசரிப்பில் விடியல் வரும்போது, வீடுகள் தீபாவளியின் பிரமிப்புக்கு மட்டுமல்ல, தெய்வீக வடிவமைப்புகளிலிருந்து பெறப்பட்ட நீடித்த ஈவுத்தொகைகளின் விடியலுக்கும் விழித்தெழுவதை உறுதி செய்கிறது. அற்புதமான ஆன்மாக்களே, இதோ உங்களுக்காக தந்தேராஸை மற்றொரு பண்டிகை மாலையிலிருந்து மிகுதியான ஆரோக்கியம் மற்றும் உடைக்க முடியாத குடும்ப பிணைப்புகளின் வாழ்நாள் பாரம்பரியமாக மாற்றுவதற்கான உங்கள் முழுமையான வரைபடம். நினைவில் கொள்ளுங்கள், இது பிரம்மாண்டத்தை பற்றியது அல்ல, ஒவ்வொரு தியா ஏற்றப்பட்ட மற்றும் மந்திரத்தில் உள்ள பக்திதான் உண்மையான மந்திரத்தை நெய்கிறது. இந்த வீடியோ உங்களில் ஒரு உத்வேகத்தை தூண்டியிருந்தால், கீழே உள்ள கருத்துகளில் ஒரு இதயத்தை இடுங்கள். உங்களுக்கு பிடித்த தந்தேராஸ் சடங்கு எது, அல்லது நீங்கள் முதலில் எந்த தீர்வை முயற்சிக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். குபேரனின் பொக்கிஷங்களை வீட்டிற்கு அழைக்க நீங்கள் தயாராக இருந்தால் அந்த லைக் பொத்தானை உடைக்கவும். மேலும் உங்கள் ஆன்மீக விளையாட்டை உயர்த்தும் கட்டுக்கதைகளை உடைக்கும் திருவிழா வழிகாட்டிகளுக்கு குழுசேர மறக்காதீர்கள். இதை உங்கள் குழுவுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் யமனின் நிழலைத் தவிர்த்து லட்சுமியின் ஒளியில் நடனமாட முடியும். எங்கள் அடுத்த பிரபஞ்ச அரட்டை வரை ஆசீர்வதிக்கப்பட்டிருங்கள், வளமாக இருங்கள். நமஸ்தே. கருத்துகளில் உங்களை பார்ப்போம்.